திண்டுக்கல் மாவட்டத்தில் பதினோரு ஏக்கர் செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடன் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க தார் ரோட்டுக்கு லெஃப்ட் சைட் பார்க்க போகிறது தான் விற்பனைக்கு வந்துள்ள பதினோரு ஏக்கர் நிலம். இந்த கட் ரோடு தார் ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடி ஃபீட்டு முந்நூறு அடியில் விற்பனைக்கு வந்துள்ள இடம் தான் இந்த பதினோரு ஏக்கர் இடம். இந்த பாதை இருபது அடி பாதையாகும். இந்த ஏற்ற மாதிரி ரெண்டு மரம் தெரியுது இல்லையா? லெஃப்ட் சைடு ஒரு மரம், ரைட் சைடு ஒரு மரம் பார்த்தோம் இல்லையா? அதற்கு இடைப்பட்ட பகுதி தான் பாதையாக அமைந்துள்ளன. இந்த ஏரியா முழுவதுமே நல்ல செம்மண் பூமியாக அமைந்துள்ளன. வாங்க நம்ம பாதத்தடத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஏற்ற மாதிரி தெரியுது இல்லையா? லெஃப்ட் சைடு ரைட் சைடு பாதை, அந்த பாதை மண்தட பாதை நேராக அங்கே தான், அதிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறது தான் அந்த பதினோரு ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ள பூமி. பாதத்தடத்தை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம இடத்துடைய பவுண்ட்ரியை பார்ப்போம். இந்த மரம் பார்த்தோம்ல ஏற்ற மாதிரி தெரியுது இல்லையா? லெஃப்ட் சைடு ரைட் சைடு பாதை. இந்த பாதையிலேருந்து தான் இந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ள இடத்துடைய பவுண்ட்ரி ஆகும். அப்படியே வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கரை தெரியும். ரைட் சைடு இப்போ நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே இந்த இடத்துக்கு கட்டுப்பட்ட பகுதியாகும். நல்ல சமதளமான பகுதியாக அமைந்துள்ளன. ஏற்ற மாதிரி எல்லாமே தென்னந்தோப்புலே உள்ளன. நல்ல மண் வளமும் நீர் வளமும் அமைந்த பகுதியாகும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இபி கனெக்ஷனோ போர் கிணறு எதுவுமே இல்லை. ஆனால் நல்ல செம்மண் பூமி, நல்ல அருமையான செம்மண் பூமி. இது பக்கத்திலேயே குடியிருப்பும் உள்ளன. வீட்டுரிமையாக பிரித்து டிடிசிபி அப்ரூவலோட விற்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது நல்ல பூமி தான். குண்டு குழி எதுவுமே கிடையாது. நல்ல சமதளமாக தான் அமைந்துள்ளன. விற்பனைக்கு வந்துள்ள இந்த பதினோரு ஏக்கர் நிலமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை அருகில் அமைந்துள்ளன. கிளியர் டைட்டில் அமைஞ்சிருக்கு. பத்திரம், பட்டா, சிட்டாடங்கள் எல்லாமே கிளியர் டைட்டில் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதினேழு லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே செல்லட்டு நெகோசியேஷன் பேசலாம். இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளேல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் சென்று இடத்தை பார்க்கலாம். இந்த வாரம் நம்ம சேனலுக்கு புதிதாக விற்பனைக்கு வந்துள்ள நிலங்களை பற்றி பார்க்கலாம். நூற்றி பத்து ஏக்கர் ஒன்று இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்திலேயே. நூறு ஏக்கரும் விலைக்கு வந்துள்ளன. இதன் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் முதல் விலை பேசி வருகின்றார்கள்.
மேலும் விவர விவரங்களுக்கு நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ண டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். மற்றும் ஆற்றுப்பகுதியில் தென்னந்தோப்புகள் மற்றும் விவசாய நிலங்கள், தோட்டங்கள் வாங்க, விற்பனை செய்ய நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ண டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.